ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி சுண்டைக்காய் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் ஒரு கப் சின்ன வெங்காயமும் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்திக்கணும். ஏன் அப்படின்னா சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையை காட்டும். அந்த கசப்பு தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்திக்கணும். இப்போ ஸ்க்ரீனில் நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுண்டைக்காயை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு காயாக வந்து அரிஞ்சு அரிஞ்சு எடுத்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த தட்டி வச்ச சுண்டைக்காயை வந்து ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்து கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த சுண்டைக்காய் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்காது. எஸ்பெஷலி நியூ மாம்ஸ்க்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மில்க் சப்ளை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும், ப்ளட்டில் வந்து அயன் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் நேச்சுரலாக ஆன்டிபயோட்டிக் இதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மட்டும்தான் நம்ம சமைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா வந்து கருகிரும். லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நமக்கு அந்த அவ்வளோவா கறி பிடிக்காது. இந்த மாதிரி கிளறி நீங்கள் வந்து அடிக்கடி வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இதோ சுண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.